நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோவில் வெறும் பத்து பர்சன்டேஜ் அமௌண்ட், அதாவது ரெண்டரை லட்சம் ரூபா கொடுத்து இந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது புதிய வீடுங்க. ஒரு பெட்ரூம் இருக்குது. மொத்தமாக ரெண்டே கால் சென்ட் இடம் இருக்குது. அழகிய வேலைப்பாடுகளுடன் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு கோயம்புத்தூர் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். இந்த வீடு கோயம்புத்தூர் மாவட்டமில் அன்னூருக்கு நியரில் அன்னூர் டு சத்தியமங்கலம் ரோட்டில் இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க்கில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தாசம்பாளையமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ரெண்டே கால் சென்ட் இடம் இருக்குது. இது புதிய வீடு. இந்த வீட்டில் பதினொன்றுக்கு பதினேழு சைஸில் பெரிய ஹாலும், பதினொன்றுக்கு பத்து சைஸில் பெட்ரூமும், ஆறுக்கு எட்டு சைஸில் கிச்சன் ரூமும், பதினொன்றுக்கு பதினாலு சைஸில் போர்ட்டிகோவும் இருக்குங்க. சைட்டோட தண்ணீர் வருங்க. பஞ்சாயத்து கனெக்ஷன் கிடைக்கும். அழகிய வேலைப்பாடுகளுடன் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மீடியேட்டர் கமிஷன் இரண்டு பர்சன்டேஜ் வருங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் பத்து பர்சன்டேஜ் அமௌண்ட் பே பண்ணால் போதும். இந்த வீட்டின் மொத்த விலை இருபத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். நீங்கள் பத்து பர்சன்டேஜ் அமௌண்ட், அதாவது ரெண்டரை லட்சம் மட்டுமே பே பண்ணால் போதுங்க. மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.